பப்ளிக் எக்ஸாம்ல twelfth mathsல குறைஞ்சபட்சம் ஐம்பது மார்க் ஈஸியா எடுத்துடலாங்க. அதுவும் ஈஸியான சாப்டரை பார்த்தா போதும். வெறும் மூணு சாப்டர், அது ரொம்ப ரொம்ப ஈஸியான சாப்டரை பார்த்தாலே போதும். என்னென்ன சாப்டர்னு கேட்குறீங்களா?
First chapter, second chapter, eleventh chapter, இந்த மூணு சாப்டர் மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணாலே குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு சாப்டர்ல இருந்து ஒரு டூ மார்க்ஸ், ஒரு த்ரீ மார்க்ஸ், ஒரு ஃபைவ் மார்க்ஸ். அப்போ ஒரு சாப்டர்ல பத்து மார்க் எடுத்துருவோம். அப்போ மூணு சாப்டர்ல முப்பது மார்க் வந்துடும். இது இல்லாம ஒன் மார்க்ல இருபது ஒன் மார்க் கேட்பான். அதுல புக் பேக்கு குறைஞ்சபட்சம் பதினாலுல இருந்து பதினஞ்சு கேட்பான். ஸோ இது இல்லாம எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு இன்டர்னல் மார்க் ஒரு பத்து மார்க் இருக்கு. அப்போ மூணையும் கூட்டி பாருங்களேன், மூணு சாப்டர்ல முப்பது மார்க்கு, ஒன் மார்க்ல ஒரு பதினஞ்சு மார்க்கு, இன்டர்னல் மார்க் ஒரு பத்து மார்க் கிடைச்சிருச்சு. ஒருவேளை ரெண்டாவது சாப்டரையும் லெவன்த்து சாப்டரையும் ஃபைவ் மார்க்ஸ்ல எய்துரா சாய்ஸ்ல கொடுத்துட்டான்னா ஒரு ஃபைவ் மார்க்ஸ் அடிபட்டு போயிடும். அப்ப அஞ்சு மார்க் போனா கூட ஐம்பது மார்க் நம்ம கண்டிப்பா கையில நம்ம கையில இருக்கு. அப்ப இங்க twelfth mathsல ஃபெயில் ஆகுறதுக்கான வாய்ப்பு ஒன் பர்சன்டேஜ் கூட கிடையாது. எந்த சாப்டர் பார்த்தா மொதல் first chapter, second chapter, eleventh chapter, இந்த மூணு சாப்டர் ரொம்ப ரொம்ப ஈஸியான சாப்டர். இருக்கிற பன்னெண்டு சாப்டர்ல இதுதான் ஈஸியான சாப்டர். இதோட சேர்த்து ஒரு ரெண்டு சாப்டர் எக்ஸ்ட்ரா பாருங்களேன். ஃபிஃப்த் சாப்டரையும் சிக்ஸ்த் சாப்டரையும் பார்த்தீங்கன்னா அதுல ஃபைவ் மார்க்ஸ் மட்டும் பாருங்க, நாலு ஃபைவ் மார்க்ஸ் கேட்பான். குறைஞ்சபட்சம் மூணு ஃபைவ் மார்க்ஸ் இருக்கு. அப்ப அதுல பதினஞ்சு மார்க். இந்த இந்த ரெண்டு ஃபைவ் இந்த ரெண்டு சாப்டரையுமே ஸ்கூல்ல வந்து அதிகமா போட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. நம்மளுக்கு நல்லா பழக்கமா இருக்கும், ஆன்சர் முத கொண்டுமே பழக்கமா இருக்கும். ஸோ அப்போ அந்த ரெண்டு சாப்டர் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டா மூணு ஃபைவ் மார்க்ஸ் ஈஸியா அடிச்சிடலாம். அதிகபட்சம் நாலு ஃபைவ் மார்க்ஸ். அப்ப குறைஞ்சபட்சமாவே நம்ம வச்சுக்கலாம். இங்கிட்ட ஒரு ஐம்பது மார்க், இங்கிட்ட ஒரு பதினஞ்சு மார்க், மொத்தம் அறுபத்தஞ்சு மார்க் கிடைச்சிருச்சு. அதிகபட்சமா வச்சா இங்கிட்ட ஐம்பத்தஞ்சு மார்க், இங்கிட்ட இருபது மார்க், எவ்வளவு வந்துருச்சு? ஐம்பத்தஞ்சு இருபது எழுபத்தஞ்சு மார்க் ஈஸியா எடுத்துடலாங்க. என்னென்ன சாப்டர் பார்த்தா first chapter, second second chapter, eleventh chapter. இது இல்லாம எக்ஸ்ட்ரா ஃபிஃப்த்து அண்ட் சிக்ஸ்த்துல ஃபைவ் மார்க்ஸை மட்டும் பார்த்தாலே நம்ம குறைஞ்சபட்சம் அறுபத்தஞ்சுல இருந்து அதிகபட்சம் எழுபது மார்க் ஈஸியா எடுத்துடலாம். ஸோ இதை ஃபோக்கஸ் பண்ணுங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல அதிகமான வீடியோஸ் நம்ம போடுவோம் கண்டிப்பா. டென்த்து லெவன்த்து டுவெல்த்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கடந்த காலங்களில் அதிகமாக வீடியோ போட முடியாத சூழ்நிலை, ஸோ அதனால மன்னிச்சுக்கோங்க. இனிமே வரக்கூடிய நாட்களில் அதிகமான வீடியோஸ் வரும், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.